அனைவருக்கும் வணக்கம். திருவையாறு மகா வித்தியாலயத்திலே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார் எவர் என்கின்ற பழைய மாணவர் அமைப்பினால் ஒழுங்கமைக்கப்பட்டு வருடாந்தம் நடைபெற்று கொண்டு கொண்டிருக்கின்ற மருத்துவ முகாம் மற்றும் இரத்த தான முகாம் சார்பாக பேசுவதற்காக வைத்தியர் இளங்குமரனாகிய நான் உங்கள் முன்னிலையில் வந்திருக்கிறேன். இது இந்த இளைஞர்களால நடத்தப்படுகின்ற ஒரு முன்மாதிரியான ஒரு சமூகத்துக்கு பயனான ஒரு நிகழ்ச்சி திட்டம். இதுக்கு முதலாக முதன்முறையாக நான் வாழ்த்த தெரிவித்துக் கொள்றதோட, இந்த மருத்துவ முகாம் முக்கியமாக அவைகள் செய்யறது என்னத்துக்காண்டி என்றா, எங்களுக்கு தெரியும் எங்கட தொற்றா நோய்கள் எங்கட சமூகத்துல பெரிய அளவில பரவி கொண்டு போகுது. நாங்க தொத்துற நோய்களை பார்த்தோம்னு சொன்னா அதுகளுக்கு கணக்க ட்ரீட்மெண்ட் இருக்குது. ஆனா தொத்தா நோய்களை எங்களால மாத்துறது கஷ்டம். அவைகளை கண்ட்ரோல் பண்ண மட்டும்தான் முடியும். அதுவே நாங்கள் அந்த நோயலை ஏர்லியா கண்டுபிடிச்சோம்டா, ஆரம்ப கட்டத்திலேயே கண்டுபிடிச்சோம்னு சொன்னா அந்த நோய் நிலைமைய வாரதுக்கு முதலே நாங்கள் தடுக்கவும் இயலும். அந்த நோய் நிலைமையால வார பிரச்சனைகளை நாங்கள் இல்லாதொழிக்கவும் முடியும். அதனால நாங்கள் இது சம்பந்தமான விழிப்புணர்வை நாங்கள் மக்களுக்கு கொடுக்கிறதும், ஏர்லியா நாங்கள் அந்த வருத்தங்களை கண்டுபிடிச்சு சரியான ட்ரீட்மெண்ட்டுக்கு போறதும் முக்கியமானது ஒன்று. அதால இந்த மு- மருத்துவ முகாமை அவையல் ஒவ்வொரு வருஷமும் ஒழுங்கமைச்சிருக்கிறோம். அப்ப முப்பத்தஞ்சு வயதுக்கு மேற்பட்ட ஆண் பெண் இருபாலினரும் இதுல கலந்து கொள்றதன் மூலமாக எங்களோட பிரதேசத்துல இருக்கிற மக்கள் இந்த தொற்றா நோய்களால மெயினா சலரோகம், ஹைப்பர் டென்ஷன், ப்ரெஷர்னு சொல்லுவோம். இது செம் ரெண்டையும் நாங்கள் ஏர்லியா கண்டுபிடிச்சு சரியான ட்ரீட்மெண்ட்டை பெற்றுக்கொள்றதன் மூலமாக மற்ற பிரச்சனைகள் வராம தடுத்துக் கொள்ளக்கூடிய முடியும். இதுக்கு மேலதிகமாக ஒவ்வொரு பெண்களும் இப்ப நாங்கள் எங்களுக்கு இது என்னன்னா சில வருத்தங்கள் வந்தா அதை மாத்த இயலாது, இல்லாட்டா ஒன்றும் செய்ய இயலாத கட்டத்துல இருக்கும். ஆனா சிலது பெண்களுக்கான சில புற்றுநோய்கள், உதாரணத்துக்கு மார்பக புற்றுநோய், அத மாதிரி கர்ப்ப க- பை கழுத்து புற்றுநோய் என்றதுகள் எல்லாம் வருத்தம் வாரதுக்கு முதல் ஸ்டேஜ்லயே எங்களுக்கு கண்டுபிடிக்கக்கூடிய வசதி இருக்குது. அப்ப இது ரெண்டையும் வந்தா இது கேன்சரா இருந்தால் கூட நாங்கள் அதை நூற்றுக்கு நூறு வீதம் குணப்படுத்தலாம். ஆனா ஒரே ஒரு வழி அதுக்கு என்னண்டா, குணப்படுத்துறதுக்குரிய ஒரே ஒரு வழி நாங்கள் ஏர்லியா அதை கண்டுபிடிக்கணும். இதுக்காக ஒவ்வொரு முப்பத்தஞ்சு வயதுலையும் நாற்பத்தஞ்சு வயதுலையும் இந்த மார்பக புற்றுநோய் மற்றும் கர்ப்பப்பை கழுத்து பரீட்சை, ஸ்கிரீனிங் பரீட்சைன்னு சொல்லுவோம். ஆனா நாங்கள் எங்கட பொம்பளையல் என்னது எங்களது கூச்சம் காரணமாக இதை நாங்கள் செய்யறதுக்கு தவறுறோம். அதால இது ஒரு புற்றுநோயாக மாறினா பிறகு நாங்கள் கூட வருந்த வேண்டி இருக்குது, கூட ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டி இருக்கு. சில நேரம் உயிரிழப்பு கூட ஏற்படுறதுக்கான சந்தர்ப்பம் இருக்கு. அதால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தொண்டாம் ஆண்டு பிறந்த ஆட்கள், அதே மாதிரி தொண்ணூறு தொண்ணூத்தோராம் ஆண்டுல பிறந்த ஆட்கள் தயவு செய்து கட்டாயம் இந்த பரீட்சைகளை செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.